மதுபானம் குற்றவியல் தவறுகளற்றவர்கள் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட வேண்டும். யாழில் மார்ச் இருபத்தி இரண்டு இயக்கம் வலியுறுத்து. குற்றவியல் தவறுகளற்ற இலஞ்ச ஊழலற்ற மதுபான போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடாதவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட வேண்டும் என்று மார்ச் பன்னிரண்டு இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. நீர்வேலியில் பரிசளிப்பு விழா என்ற செய்திகளும் இன்று ஈழநாட்டு பத்திரிகையில் காணப்படுகின்றது. தொல்பொருள் நிலம் என கூறி மக்களின் விவசாய நிலங்களை கையகப்படுத்த துடிக்கும் பிக்கு. திருகோணமலை மாவட்டம் குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள மக்களின் விவசாய நிலங்களை தொல்பொருள் நிலம் என்று கூறி பிக்கு ஒருவர் அப்பகுதி மக்களுக்கு பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தி உள்ளார் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. கூடைப்பந்து அணிகள் சாம்பியன். மாலைதீவு கூடைப்பந்து சம்மேளனத்தால் நடாத்தப்பட்ட சூப்பர் கிண்ண கூடைப்பந்து சுற்றுப் போட்டியில் விமானப்படை ஆண்கள் மற்றும் பெண்கள் கூடைப்பந்து அணிகள் சாம்பியன் ஆகின. சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் யாழ் மாணவனுக்கு வெண்கல பதக்கம். சீனாவில் நடைபெற்ற சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி தரம் ஆறில் கல்வி கற்கும் மாணவன் கான டினோஷன் வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். மாணவனுக்கும் அவரை வழிப்படுத்திய அதிபர் ஆசிரியர்களுக்கும் ஊக்கப்படுத்திய பெற்றோர்களுக்கும் கல்லூரி சமூகத்தினரின் வாழ்த்துக்கள் என்று ஒலிம்பியாட் போட்டியில் வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்ற மாணவனுக்கான ஒரு பாராட்டு செய்தியும் காணப்படுகின்றது. யாழில் விபத்தில் காயமடைந்த முன்னாள் போராளி உயிரிழப்பு என்ற ஒரு செய்தியும். இலங்கை குறித்த தீர்மானம் வாக்கெடுப்பின்றி கால நீடிப்பு நாளை மறுதினம் நிறைவேற்றப்படும். இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்று ஒன்று தீர்மானத்தை மேலும் ஓராண்டுக்கு கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணையரசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டிருக்கும் பிரேரணை நாளை மறுதினம் புதன்கிழமை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் என்று அறிய வருகின்றது என்ற ஒரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்குகிறார் மஹிந்த, அரசியலில் இருந்து முழுமையான ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளார் என்றும் அவருக்கு நெருக்கமான வட்டங்கள் கூறுகின்றன. நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்றும் அவர் தீர்மானித்துள்ளார் என்று முன்னாள் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் சமகால அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார் என்று கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும் காணப்படுகின்றது. ராஜபக்ஷ குடும்பம் கொள்ளையிட்ட மக்கள் பணத்தை விரைவில் மீட்போம், தேசிய மக்கள் சக்தி. நாமல் உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கின்றது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க கூறியுள்ளார். மதுவில் மதுவிருந்தில் ஈடுபட்டவர் முதலைக்கு பலியானார். மதுவிருந்தில் ஈடுபட்டவர் நண்பர்களுக்காக ஆற்றை கடந்து இறைச்சி எடுத்து வர போது முதலை கடித்து உயிரிழந்துள்ளார் என்ற ஒரு செய்தியும், தேங்காய் எண்ணெய் குறித்த அச்சம் தேவையற்றது, பொது சுகாதார பரிசோதகர் சங்கம். தேங்காய் எண்ணெய் பாவனை தொடர்பாக மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. இலங் அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர் சங்கத்தின் இணைப்பாளர் புத்திக டி சில்வா முன்னதாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக முறையான நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் ரசாயனங்கள் பயன்படுத்தி செயற்கையான சுத்திகரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட எண்பதாயிரம் மில்லியன் கிலோகிராம் நிறைவுடைய எண்ணெய் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக புத்திக டி சில்வா குற்றச்சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முப்பது முன்னாள் எம்பிக்கள் தேர்தலில் இருந்து ஒதுங்குகிறார்கள். கடந்த பாராளுமன்ற மன்றத்தில் அங்கம் வகித்த உறுப்பினர்களில் முப்பது பேர் நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்துள்ளனர் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அம்பாறையில் தனித்தே போட்டி, கட்சித் தலைவர் ரிஷாத் அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி போட்டி, ஹக்கீம் அம்பாறையில் களமிறங்குவார். I M F குழுவினருடனான பேச்சு வெற்றிகரமாக நிறைவு. இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்ற பேச்சுக்களை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது என்ற ஒரு செய்தியும், கொழும்பு லண்டன் விமான பாதை மாற்றம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு என்றவாறு இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகின்றது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறிய விடயங்களை நிறைவேற்றுவோம், மகாநாயக்க தேரரிடம் ஜனாதிபதி உறுதி. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டவாறு தீர்மானங்களை எடுப்பதே எமது நோக்கம். பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் உரிய மறுசீரமைப்புகளை முன்னெடுப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராமஞ்சபீட மகாநாயக்க தேரரிடம் குறிப்பிட்டுள்ளார் என்ற ஒரு செய்தி, புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக சமூக வலைதளங்களின் தகவல்களை வழங்காதீர்கள், பொதுமக்களுக்கு அறிவித்து. சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் போலியான செய்திகளுக்கு அமைய வங்கி கணக்குகள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அறிவுறுத்த அறிவுறுத்தியுள்ளதாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பொது தேர்தல் கண்காணிப்பில் ஐயாயிரம் பணியாளர்கள் ஈடுபடுவர், பவ்ரல் அமைப்பு அறிவிப்பு. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சொகுசு ஜீப் வண்டி கைப்பற்றப்பட்டது. முட்டையின் விலை மீண்டும் அதிகரிப்பு. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிய வருகின்றது. பல பிரதேசங்களில் தற்போது முட்டையொன்றின் விலை நாற்பது ரூபாயா கடந்துள்ள கடந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் அண்மை நாட்களில் முட்டையொன்றின் விலை முப்பது ரூபாய் அல்லது அதற்கு குறைவாகவே விற்பனையானது. முட்டை உற்பத்தி வீழ்ச்சியடைந்தமையே முட்டை விலை மீண்டும் அதிகரிக்க காரணம் என்று கூறப்படுகின்றது. ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டோரை வேட்பாளராக நியமிக்காதீர்கள், கட்சிகளை கோருகிறது மார்ச் பன்னிரண்டு இயக்கம்.
வரலாற்றில் முதல் தடவையாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது பேருக்கு பட்டமளிப்பு விழா. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இருபத்தி எட்டாவது பொது பட்டமளிப்பு விழா நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் வரலாற்றில் முதல் தடவையாக அதிகூடிய எண்ணிக்கையிலான இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது மாணவர்கள் பட்டம் பெற்றுள்ளனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், நற்பிட்டிமுனை நூலகத்தில் சிறுவர் பிரிவு திறந்து வைப்பு, இரத்த தானம் குறித்த சமூக மட்ட அமைப்புகளுடன் கலந்துரையாடல் என்றவாறு செய்திகளும் காணப்படுகின்றது. சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை யாழ் இந்திய தூதுவர் பார்வையிட்டார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகின்றது. இனி உலக செய்திகள். ஈரானின் அணுசக்தி தளங்களை முதலில் தாக்கி அழிக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் விபரீத ஆலோசனை. முதலில் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கி அழியுங்கள், பின்னர் நடப்பவற்றை பார்த்துக் கொள்ளலாம் என்று இஸ்ரேலுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இருதரப்பு உறவு பற்றி விவாதிக்க நான் பாகிஸ்தான் செல்லவில்லை, இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. கனமழை வெள்ளம் பதினாறு பேர் உயிரிழந்தனர். தென்கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள பால்கான் தீபகற்பத்தில் உள்ள போஸ்னியா நாட்டில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதுவரை பதினாறு பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்ற வெள்ளம் தொடர்பான புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் மோதல் மோதல் போக்கு முழுவீச்சு போராக மாறக்கூடாது, அனாதிப அமெரிக்க ஜனாதிபதி பைடன் தெரிவிப்பு. ஹிஸ்புல்லா ஹமாஸை இஸ்ரேல் வீழ்த்த முடியாது, ஈரான் உயர் உயர் தலைவர் அயத்துல்லா தெரிவிப்பு. காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் காங்கிரஸ் கூட்டணிக்கு வாய்ப்பு என்ற வெளிநாட்டுச் செய்திகளும். இனி விளையாட்டுச் செய்திகள். ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி, இலங்கைக்கு இரண்டாவது தோல்வி என்ற ஒரு செய்தியும், அமெரிக்காவின் ஹொஹோ ஹாப் இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம், தென்னாப்பிரிக்கா அபராதம், மேற்கிந்திய தீவுகள் படுதோல்வி என்ற விளையாட்டுச் செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்தியாக அரசியல்வாதிகள் உட்பட ஏழு பேரின் சொத்துக்களை முடக்க நடவடிக்கை, அரசியல்வாதிகள், இராணுவம் மற்றும் அரசு அதிகாரிகள் என ஏழு பேருக்கு சொந்தமான சொத்துக்கள் முடக்கும் நடவடிக்கைகளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது என்ற செய்தியும், விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் சாரதிகளுக்கு கொத்தமல்லி தேநீர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மறைக்கப்பட்ட விடயங்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும், ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான பீடி இலைகளுடன் ஒருவர் கைது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. இனி வலம்புரி பத்திரிகையின் செய்திகள் தொடர்பான ஒரு மேற்பார்வை.
இன்றைய வலம்புரி பத்திரிகை தமிழ் தேசிய விரோதிகளின் கைக்குள் தமிழரசு கட்சி என்ற செய்தியோடு புலர்ந்திருக்கிறது. தமிழ் தேசிய விரோதிகளின் கைக்குள் தமிழரசு கட்சி, அதனால் கட்சியிலிருந்து விலகுகிறேன், ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா அதிரடி அறிவிப்பு என்ற செய்தியுடன் வலம்புரி நாளிதழ் இன்றைய தினத்திலே புலர்ந்திருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நிலை நாட்டப்படும், ஜனாதிபதி அனுரகுமார உறுதி. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவு நாட்டிற்கு ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன் பொன்விழாவை முன்னிட்டு புதிய அலங்கார நுழைவாயில் சம்பிரதாயபூர்வமாக நேற்று திறந்து வைக்கப்பட்டது என்ற கட்ட கட்டமிடப்பட்ட செய்தியும் அந்த நுழைவாயிலினுடைய புகைப்படம் தாங்கியதாக வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தனது முன்பக்கத்திலே காணப்படுகிறது. கணக்கெடுப்பு இன்று ஆரம்பம். பதினைந்தாவது மக்கள் தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பில் தனிநபர் மற்றும் வீட்டு தகவல் சேமிப்பு நடவடிக்கை இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் கொழும்பு புகையிரத சேவை தொடர்ந்தும் தாமதம். தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர்கள் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்துக்கான வேட்பாளர்களை தமிழரசு கட்சி நேற்று அறிவித்திருக்கிறது. யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம் ஒன்பது பேரை களமிறக்கியது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற செய்தி காணப்படுகிறது. கொழும்புத்துறையில் வயோதிபரின் சடலம் மீட்பு, முறைப்பாடுகளை உடன் விசாரிக்க பதில் பொலிஸ்மா அதிபர் பணிப்பு, விபத்தில் படுகாயமடைந்த முன்னாள் போராளி மரணம் என்ற செய்திகளோடு வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தனது முற்பக்க செய்திகளை கொண்டிருக்கிறது. தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் ஊழல் ஊழலுடன் தொடர்புடைய தொடர்புடையோருக்கு வேட்பு மனுவை வழங்க வேண்டாம், ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளோருக்கு எதிராக பொதுத் தேர்தலில் வேட்பு மனுவை வழங்க வேண்டாம் என மார்ச் பன்னெண்டு இயக்கம் அரசியல் கட்சிகளிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. முட்டை விலை மீண்டும் அதிகரிப்பு. சந்தையில் முட்டை விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. அதன்படி முட்டையொன்றின் விலை நாற்பது ரூபாவை கடந்துள்ளதாக இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்திருக்கிறது. யாழ் பல்கலைக்கழகத்தின் அலங்கார நுழைவாயில் திறப்பு என்ற செய்தி மீண்டும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எண்பது வகையான மருந்துகளுக்கு தொடர்ந்தும் தட்டுப்பாடு, சுகாதார அமைச்சின் அறிவிப்பு. ஓய்வு பெற தயாராகும் மஹிந்தா என்ற கேள்வியோடு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அரசியலிலிருந்து முழுமையாக ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விவசாயத்தை விட்டு விலகும் விவசாயிகள் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ந்து விளையாட்டு செய்திகளுக்குள் சென்றால் தர்ம முழக்கம் கிரிக்கெட் தொடர் கிண்ணத்தை தனதாக்கியது தர்மபுரம் மத்திய கல்லூரி என்று தர்ம முழக்கம் கிரிக்கெட் தொடரிலே தர்மபுரம் மத்திய கல்லூரி கிண்ணத்தை வென்று சாதனை படைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல் தொடர்பான நோய்கள் சிறுவர்களிடையே அதிகரிப்பு. நாட்டில் ஐந்து முதல் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே பல் சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரித்துள்ளது என அண்மைய ஆய்வுகள் தெரிவித்திருக்கின்றன. பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் தீர்மானம். பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என முப்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. திருமலையில் கூட்டிணைந்து போட்டியிட இணங்கியது தமிழரசு கட்சி. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து போட்டியிடுவதற்கு சாதகமான சமிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து தீபச்செல்வன் எழுதிய பயங்கரவாதி நாவல் குறித்த உரையாடல் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. குறித்த உரையாடல் நிகழ்வானது நேற்று முன்தினம் பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. உரையாடல் நாவல் தொடர்பிலும் ஈழம் குறித்து பல ஆரோக்கியமான விடயங்கள் தொடர்பிலும் பேசப்பட்டிருக்கிறது. உலக இருதய தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற விழிப்புணர்வு நிகழ்வு என்ற செய்தி தாங்கப்பட்டிருக்கிறது. நெல்லியடியில் புடவகையம் தீ வைப்பு, தொடர்ந்து சந்தேக நபர் கைது. அதே நேரம் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பன்னிரண்டு உணவகங்களுக்கு தண்டம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகர் பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பன்னிரண்டு உணவு கையாளும் நிலையங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்ட பணம் விதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி காணப்படுகிறது. அரிசியில் தவிட்டு சாயம் இருபதாயிரம் ரூபாய் தண்டம். அரிசி அரிசியில் செயற்கை சாயம் கலந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆலை உரிமையாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. தொடர்ந்து இலங்கையின் அரசியல் நெருக்கடிக்கு உள் வெளிநாட்டு காரணிகளே காரணம், இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டு.
அதே நேரம் வெளிநாட்டு செய்திகளுக்கு சென்றால் அணுசக்தி தளங்களை முதலில் தாக்குங்கள், இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் அறிவுரை. உலகிலே அதிக ஆபத்தான அணு ஆயுதங்கள், எனவே ஈரான் அணுசக்தி தளங்களை முதலில் தாக்குங்கள் என இஸ்ரேலுக்கு அறிவுரை வழங்கினார் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே காணப்படுகிறது. லெபனான் மீதான தாக்குதலை விரிவுபடுத்திய இஸ்ரேல், ஈரானுக்கு தக்க பதிலடி தயாராகும் இஸ்ரேல் என்று இன்றைக்கு இஸ்ராலி இஸ்ரேல் ஈரான் பற்றிய தகவல்கள் பெருமளவில் இங்கே காணப்படுகின்றன. இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை நிறுத்தியது பிரான்ஸ். அரசியல் எதிர்காலத்திற்காக யுத்தத்தை முன்னெடுக்கிறார் நெதன்யாகு. ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்பு. குதிரை பந்தயத்துக்கு குட்பாய் சொன்னது சிங்கப்பூர் என்ற வெளிநாட்டு செய்திகளுடன் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு வெளிநாட்டு செய்திகளை தாங்கி இருக்கிறது. தொடர்ந்து தேர்தலில் ஒன்றிணையும் நோக்கில் மொட்டு மக்க மக்கள் மக்களைக்கிய முன்னணி போட்டி. உருளைக்கிழங்கு வெங்காயத்திற்கான வரி அதிகரிப்பு. ஒரு லட்ச ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை பத்து ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. விஷமீகளால் தீக்கிரை தீக்கிரையான வீடு மோட்டார் சைக்கிள். முள்ளியவளை பிரபல பாடசாலையில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரின் மோட்டார் சைக்கிள் வீடு என்பன தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று முல்லைத்தீவிலே இடம்பெற்றிருக்கிறது. ஐஸ் கெரோயினுடன் இளம் குடும்பஸ்தர் கைது. தபால் பெட்டி சின்னத்தில் சிறியரிலோ தனித்து போட்டி என்ற செய்திகள் இன்றைக்கு வலம்புரியிலே காணப்படுகிறது. தொடர்ந்து வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தாய் அகமகிழ்ந்த நாள் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டு பற்றிய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. போர்க்கால மனித உரிமை மீறல் பொறுப்புக்கூறலை உறுதி செய்க இருபத்தி ஐந்து சிவில் சமூக அமைப்புகள் கோரிக்கை. ஐம்பதாயிரம் பேர் தேர்தல் கடமையில் பௌரல் அமைப்பு அறிவிப்பு. நிர்மலாதன் போட்டியிடவில்லை சுமந்திரன் தெரிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் சுத்தமானதே பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் அறிவிப்பு. தொடர்ந்து தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மேலதிக வினாக்கள் வெளியாகியதா, போலீசில் உடன் முறையிடுங்கள் என்ற செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளிலே வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகள். தொடர்ந்து தினக்குரல் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
இன்றைய நாளுக்குரிய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக பேரழிவுகளிலிருந்து தமிழர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க வடக்கு கிழக்கில் பெரும் கூட்டணியை உருவாக்குங்கள், சமஷ்டியை பாரம்பரிய தமிழர் தாயகத்தை யுத்த குற்றங்களுக்கான சர்வதேச பொறிமுறையை ஏற்காததுடன் சமாதான முயற்சிகளையும் எதிர்த்த ஜேவிபி என்றவாறு இன்றைய செய்தி காணப்படுகின்றது. தமிழரசு கட்சியிலிருந்து விலகல், தேசியத்தை குழி தோண்டி புதைக்கும் துரோகத்தை செய்ய தயாரில்லை, ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அதிரடி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நீதி நியாயம் நிலைநாட்டப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி என்றவாறு இன்றைய செய்திகள் காணப்படுகின்றது. தேர்தலுக்கு பின்னர் ஜேவிபி மாறிவிட்டது, முன்னாள் எம்பி நிமல் லான்சா. அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு தனித்து போட்டி, சங்குடன் கூட்டணி இல்லை என்ற செய்திகளும், முப்பதாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் பறிமுதலாகும், வங்கி கணக்குகளும் முடக்கப்படும். பெரிய மற்றும் நடுத்தர அளவிலான வரி செலுத்தாதவர்கள் தொடர்பில் இந்த ஆண்டு இறுதிக்குள் முன்னூறு பில்லியன் முப்ப அதாவது முப்பதாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களது வங்கி கணக்குகளும் முடக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரித்துள்ளது. மொட்டிலா வேறு சின்னத்திலா ஆர் ஆராயும் பொதுஜன பெரமுன. எதிர்வரும் பொது தேர்தலில் தேவை ஏற்பட்டால் மொட்டு சின்னத்தை விடுத்து வேறு சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராயப்படலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முப்பது முன்னாள் எம்பிக்கள் போட்டியிட மாட்டார்கள், சிலர் அரசியலுக்கு முழுக்கு என்ற ஒரு செய்தியும், அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்தாது தொடர்ந்து முன்னெடுத்து செல்லவும் ஜனாதிபதியின் செயலாளர் அறிவிப்பு என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. இனி உள்பக்க செய்திகளை பார்க்கலாம். அரசியல் ரீதியாக பின்னடைவை சந்தித்தாலும் நாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. இருபதாவது திருத்தத்திற்கு ஆதரவளித்தோரின் கூட்டணியில் இணையப் போவதில்லை என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக ஆசிரியர் தினத்தில் ஆசிரியருக்கு பெரும் அதிர்ச்சி, விஷமிகளால் வீட்டுக்கு தீ வைப்பு என்று நாங்கள் ஏலவே பார்த்த செய்தி ஒன்று புகைப்படம் தாங்கி வெளியிடப்பட்டுள்ளது. இணையங்கள் மூலம் நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்கள் கைது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இருபத்தி எட்டாவது பொது பட்டம பட்டமளிப்பு விழா சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் தலைமையில் மட்டக்களப்பு வந்தாறுமூலை நல்லையா ஞாபகார்த்த மண்டபத்தில் இடம்பெற்றது என்று பட்டமளிப்பு விழா தொடர்பான புகைப்படங்கள் தாங்கிய செய்தியும் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தென்மராட்சி பிரதேசத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாத குறையை இம்முறை நிவர்த்தி செய்ய முயற்சி என்று தென்மராட்சி பிரதேச பிரதேசத்தை சார்ந்த வேட்பாளர் ஒருவரை இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் சாவச்சேரி பிரதிநிதித்துவத்திற்கான மக்கள் மன்றம் தெரிவித்துள்ளது என்று இன்றைய செய்திகள் காணப்படுகின்றது. அத்தோடு விளையாட்டுச் செய்திகளோடு இன்று தினக்குரல் பத்திரிகை செய்திகளை பிரசுரித்துள்ளது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகை தொடர்பான ஒரு மேற்பார்வையை பார்க்கலாம்.
இன்றைய உதன் உதயன் பத்திரிகை தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக ஈஸ்டர் தாக்குதல் வெளிப்படையான விசாரணைகள் ஜனாதிபதி அனுரகுமார உறுதி. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவு நாட்டுக்குள் ஏற்படாத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருக்கிறார். தமிழரசு கட்சியிலிருந்து விலகினார் கே வி தவராசா. திணைக்களங்களை கண்காணிக்க ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் குழு முறைப்பாட்டு பெட்டிகள் வைக்கப்படும். கிளிநொச்சி மருத்துவமனையில் இரண்டரை வயது குழந்தைக்கு பாரதூரமான ஊசி மருந்து, மருத்துவர் அலட்சியம், தாதியால் தப்பிய குழந்தை என்ற செய்தி காணப்படுகிறது. வடக்கில் மழை தொடரும். வடமாகாணத்துக்குள் உட்பட்ட பல பகுதிகளுக்குள் தற்போது கிடைத்து வரும் மழையானது மேலும் சில தினங்களுக்கு தொடர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த முன்னாள் போராளி உயிரிழப்பு. ராஜபக்ச ராஜபக்சக்களின் மோசடிகள் அம்பலமாகும், தேசிய மக்கள் சக்தி எச்சரிக்கை. இது உதயன் பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய முற்பக்க செய்திகள். தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் சொத்து குவிப்பு விசாரணைகள் துரிதம், ஏழு பேர் பொறியில், பல அரசியல்வாதிகள் அதிகாரிகள் சொத்துக்கள் முடக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. சொல்வதை செய்வோம் ஜனாதிபதி தெரிவிப்பு. பொது தேர்தலில் ஐயாயிரம் பேர் கடமையில், சமூக ஊடவியலா ஊடகவியலாளர்கள் அரசியல் களத்தில், பியூமியின் சொத்து மீண்டும் விசாரணைக்கு.
நாட்டு மக்களின் சுமைக்கு விரைவில் வரிச்சலுகை அரசாங்கம் உறுதியளிப்பு. அரசாங்கம் விரைவில் வருமானம் மற்றும் பெறுமதி சேர் வரி நிவாரணங்களை உடனடி உடனடியாக வழங்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார பேரவையின் உறுப்பினரான கலாநிதி ஹர்சன் சூரிய பெரும தெரிவித்திருக்கிறார். அரச புலனாய்வு சேவை பணிப்பாளராக தம்மிக்க என்ற செய்திகள் இன்றைக்கு உதயன் பத்திரிகை தாங்கி இருக்கிறது. தொடர்ந்து உதயன் பத்திரிகை பல புகைப்படங்கள், பல சிறுவர் தின நிகழ்ச்சிகள், முதியோர் சில நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகள் பற்றிய புகைப்படங்களை தாங்கியிருக்கிறது. தேர்தலில் அமை அமைதி காப்பதற்கு முடிவு தமிழ் மக்கள் பொதுச்சபை. அதே நேரம் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை திடீரென நிறுத்திய பிரான்ஸ் என்ற வெளிநாட்டு செய்திகளோடு தமிழரசு கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்ட வேட்பாளர் வேட்பாளர்கள் அறிவிப்பு என்ற செய்திகளோடு இன்றைய நாளிலே உதயன் பத்திரிகையானது புலர்ந்திருக்கிறது.
பத்திரிகைகளின் மேற்பார்வையை தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு இடைவேளையின் பின்னர் இணைந்திருப்போம்.